எபிசோட் 73. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். போலீஸ் திரும்பவும் வந்து பார்வை பார்க்க அவளிடம் கேள்விகளை கேட்க, இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு நாங்க கேட்கறது பிடிக்காம கூட இருக்கும், ஆனா விசாரணைன்னு வந்துட்டா கேட்க வேண்டியது எங்க டியூட்டி தானேம்மா, சொல்லுங்க என்று சொல்ல கண் கலங்கியவளாய் சொல்லுங்க என்றாள். அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் நல்லா யோசிச்சு கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் என்று போலீஸ் சொல்ல, அன்று என்ன நடந்தது என்று கூற ஆரம்பித்தாள். அதற்கு போலீஸ், உங்களுக்கு முகம் தெரியாத ஆள் தான் உங்களை தள்ளி விட்டுருக்கிறதா உங்களுக்கு தோணுதா? இல்ல, சரியா என்னால சொல்ல முடியல. உங்களுக்கு யார் மேலேயாவது டவுட் இருக்கா? இல்ல, எனக்கு யாரையும் இங்க தெரியாது. எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கு. அதுக்கான வேலைய வீட்டுல பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஓ, கங்க்ராட்ஸ். கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்க வேண்டாம். நீங்க கல்யாணம் பண்ண போற பையன் ஏதாச்சும்? பிளீஸ் மா மா சாரி சாரி மேடம், நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க போல. நாங்க உங்க நல்லதுக்காக தான் கேக்குறோம், புரியுதா? பிளீஸ் நீங்க கோஆபரேட் பண்ணா அது உங்களுக்கும் தான் நல்லது. பிளீஸ், என்னால முடியல. அதற்குள் உள்ளே அம்மாவும் அப்பாவும் வர, என்னாச்சு சார், என்னாச்சு? இங்க ஒன்னும் ஆகல சார், ஒரு கேள்வி கேட்டேன், அது அவங்க கோவப்பட்டாங்க, அவ்வளவுதான். உங்க நல்லதுக்கு தானே கேக்குறோம், சொல்லுங்க பிளீஸ் சார், கொஞ்சம் கோஆபரேட் பண்ண சொல்லுங்க சார், புரிஞ்சுக்கோங்க பிளீஸ். சரிங்க சார், ஓகே, நாங்க கிளம்புறோம் சரிங்களா? பட் உங்களுக்கு யார் மேலேயாவது டவுட் இருந்தா நீங்க வந்து தாராளமா சொல்லலாம். இது என்னுடைய நம்பர் சரிங்களா என்று தன்னிடம் இருந்த ஒரு கோடை எடுத்து அவரிடம் கொடுத்து, நாங்க வரோம் சார் என்று நன்றி சொல்லி அங்கிருந்து கிளம்ப, திவ்யஸ்ரீ பிரணவை பார்த்து சிரித்தார். என்ன சாரி, உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? சாச்சா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. சரி, எப்படி இருக்கீங்க அதை சொல்லுங்க. எனக்கு என்ன என்று பெருமூச்சு விட்டபடியே கதிரை பார்க்க, கதிர் எங்கோ வேடிக்கை பார்ப்பது போல நடிக்க, உங்க ஃப்ரெண்டா என்ன பேச மாட்டாரா? அட நீங்க வேற, வாயை திறந்தா மூட மாட்டாங்க, பார்த்தா தெரியலல உங்களுக்கு ஏத்த வாய். ஓ, அப்படின்னா என்ன வாயாடின்னு சொல்றீங்க அதானே? அதுதானே உண்மை.
என்று எல்லோரும் சிரிக்க, சரி சரி என்ன சாப்பிடுறீங்க என்று திவ்யஸ்ரீ பிரணவை பார்த்து கேட்க, சாரிங்க நான் கிளம்பணும். என்ன சொல்றீங்க? நீங்க வேற, நீங்க எனக்காக தான் வந்திருக்கீங்கன்னு என்னால நம்பவே முடியல. நீங்க அப்படி சொன்னதுனாலதான் நான் வந்தேன். பாரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கா. இந்த சூழ்நிலையில என்னால கண்டிப்பா எப்படி வர முடியும்னு சொல்லுங்க. வீட்டுல அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு வர வேண்டியதா ஆச்சு. சாரி, தப்பா நினைக்க வேண்டாம் சரிங்களா? என்னால உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அதான். அவள் முகம் சற்றே வெளியேறியது. பிரணவ் அத்தனை வெளிப்படையாக மூஞ்சில் அடித்தால் போல சொல்லுவான் என்று அவள் சிறிதும் எண்ணவில்லை. உதட்டை கடித்தபடியே தனக்குள் எழும்பும் அத்தனை வேதனையையும் சமாளித்தபடியே சிரித்தாள். அதுக்கு என்ன பரவாயில்லங்க, நீங்க இவ்வளவு தூரம் எனக்காக வந்ததே ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேக்குறதுக்கு. எனிவே உங்க கல்யாணத்தை பத்தி ஏதாவது? ஓ சாரிங்க, நான் சொல்லவே மறந்துட்டேனே. பாரு கல்யாணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லிட்டாங்க. என்ன சொல்றீங்க? கார்த்திகை பத்தின விஷயத்த அவங்க கிட்ட சொன்னீங்களா இல்லையா? அங்கதான் ட்விஸ்ட். என்ன என்ன ட்விஸ்ட்? நான் சொல்ல போனேன், பட் அவங்க எதுவும் எனக்கு கேட்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நம்ம கல்யாணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. என்ன சொல்றீங்க? உண்மையாவா? நம்ப முடியலையே. அப்போ நான் போய் சொல்றேன்னா? ஏய் சாரி, நான் அப்படி மீன் பண்ணல. நான் என்ன சொல்ல வரேன்னா, அது வரைக்கும் அமைதியாக இருந்த கார்த்திக் பேச ஆரம்பித்தான். எதுக்கு இத பத்தி வாதம்? ஆக மொத்தத்துல இன்னும் 2 மந்த்ஸ்ல பிரணவ் கல்யாணத்துக்கு நீங்க சென்னைக்கு வர போறீங்க. திரும்பவும் நாங்க உங்களை பார்க்க போறோம். என்ன உண்மைதானே? ஆமா என்று எல்லோரும் சிரிக்க, எல்லோரும் சிரிக்கிறார்களே என்று சிரித்தாலே தவிர திவ்யஸ்ரீ அவள் இதயம் சற்றே கனத்தது. அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அவளும் சிரித்தாள். ஆனால் அவள் கண்கள் உள்ளுக்குள் வேர்த்தது. ஆனால் அந்த வேர்வை துளியின் வருடல் அடுத்தவர்களுக்கு தெரியாது. இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.